மிக மோசமான ஒரு ஆண்டாக இருந்தது. அதனோடு ஒப்பிடுகிற பொழுது ரெண்டாயிரத்தி இருபத்தி மூன்றாம் ஆண்டு ஓரளவு மாற்றத்தோடு வந்தது. ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலாம் ஆண்டு ஓரளவு ஒரு முன்னேறிய ஒரு நாட்டிலே நாங்கள் வாழக்கூடிய சூழல் ஏற்பட்டிருக்கிறது. அந்த அடிப்படையில் ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலாம் ஆண்டு நிதியாண்டிலே மட்டக்களப்பு மாவட்டத்திலே பல வேலை திட்டங்களை செய்யக்கூடிய வாய்ப்பு கிடைத்திருக்கிறது. முக்கியமாக எல்லா எம்பிக்களுக்கும் ஐந்து கோடி ரூபாய் நிதி, அதை விட விசேட நிதிகளும் சில பார்லமெண்ட் உறுப்பினர்களுக்கு வழங்கப்பட்டது. அதே போன்று எமக்கு மாவட்ட அபிவிருத்தி குழு தலைவரின் அடிப்படையில் எங்களுக்கு நூறு மில்லியனுக்கு அதிகமான நிதிகள் பன்முகப்படுத்தப்பட்ட வரவு செலவு திட்டத்தில் ஒதுக்கப்பட்டது. அந்த அடிப்படையில் மனுவை பற்றிக்கு பதினோரு மில்லியன் ரூபாய் நிதி ஒதுக்கப்பட்டிருக்கிறது. பல பொருட்கள் கொள்வனவு செய்யப்பட்டிருந்தாலும் டிஎஸ் அவர்கள் சொல்லுகிற பொழுதோ எனக்கு நினைவுக்கு வந்தது மலசல கூடங்களுக்கு நிதி ஒதுக்குவது என்பது உண்மையிலே நல்ல ஒரு விடயமாக நான் பார்க்கிறேன். இது மட்டக்களப்பு மாவட்டத்தில் ஒரு பெரிய பொது பிரச்சனை. சில இடங்களிலே போகிற பொழுது எங்களுக்குள்ளே இதைகளை எப்படி தீர்வு கொடுப்பது என்பது தெரியாது. என்றால் நான் நம்புகிறேன் ஆயிரக்கணக்கான விளிம்பு நிலை மக்கள் இன்னமும் மிக மோசமான சுகாதார நடைமுறைகளிலே பாதிக்கப்பட்டிருக்கிறார்கள். அவர்கள் தங்களுடைய நாளாந்த மலசலக்கூட தேவைகளை கூட பூர்த்தி செய்ய முடியாமல் கஷ்டப்படுகிற அல்லது கடந்த காலங்களைப் போல மறைவிடங்கள் கூட இல்லாத சூழலிலே மிக துன்பப்படுவதை பார்க்கிற பொழுது கவலை அடைந்திருக்கிறோம். அதுக்கு பலவிதமான திட்டங்களை அமலாக்க வேண்டிய தேவைப்பாடும் எழுந்திருக்கிறது. ஆனால் சில முயற்சிகள் எடுத்து நாங்கள் தோத்தும் இருக்கிறோம். இருந்தாலும் இதிலே ஒரு குறுகிய சொற்பமானவர்களுக்காவது நாங்கள் மண்மை பற்றிலே மலசல கூடங்களை ஒதுக்குவது ஒரு வரவேற்கத்தக்க விஷயமாக பார்க்கிறேன். அந்த அடிப்படையில் நாங்கள் ஒரு வளர்ச்சியடைந்த நாடாக வர வேண்டுமாக இருந்தால் அனைவருக்கும் இதை இந்த திட்டத்தை பூர்த்தி செய்து கொடுக்க வேண்டும். அதற்கும் எதிர்காலம் நல்ல வழிகளை காட்டும் என்று நம்புகிறேன். அதுபோன்று நாங்கள் இந்த இந்த ஆண்டு நான் நம்புகிறேன் ரெண்டாயிரத்தி பதினொன்று பன்னெண்டாம் ஆண்டு அதை விஞ்சுகிற அளவிலே, அதை மிஞ் அதை முந்தக்கூடிய அளவிலே என மண்டல மாவட்டத்தினுடைய புள்ளி விவரங்களின் அடிப்படையிலே எங்களுடைய மா மாவட்ட வரலாற்றிலே ரெண்டாயிரத்தி பதினோராம் ஆண்டு பன்னெண்டாம் ஆண்டு தான் அதிகமாக அதிக நிதி ஒதுக்கீடு வந்திருக்கிறது. அதே போன்ற ஒரு ஆண்டாகத்தான் ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலாம் ஆண்டு அமைந்திருக்கிறது. ஏனால் வீதி அபிவிருத்திக்கு மாத்திரம் பல பில்லியன் ரூபாய்கள் செலவு செய்யப்பட்டிருக்கிறது செலவு செய்யப்பட்டிருக்கிறது ஒதுக்கீடுகள் மாத்திரமல்ல, செலவழித்து மக்களுடைய கைகளுக்கு போய் கிடைத்திருக்கிறது. சில நேரங்களில் எனக்கு ஞாபகம் இருக்கிறது, நல்லாட்சி காலத்திலே ஆறு பில்லியன் ரூபாய் பாதை அபிவிருத்திக்கு ஒதுக்கப்பட்டது. ஆனால் அது பேப்பரில் வந்தது, அமைச்சரை பத்திரம் கூட அங்கீகாரம் பெற்றிருந்தது. வீட்டிலே ஒரு பாலம் மாத்திரம் அடி அடிக்கல் நாட்டி ஆரம்பித்தார்கள், அது கூட நடந்து முடியவில்லை. அப்படி இல்லாமல் ஒரு பொறுப்புமிக்க ஒரு அரசியல் பிரதிநிதியின் அடிப்படையிலே மட்டக்களப்பு மாவட்டத்துக்கு வந்திருக்கிற எல்லா விதமான நிதிகளையும் நாங்கள் சரியாக பயன்படுத்தியிருக்கிறோம். அதே போன்று எங்களுக்கு சிக்கலான விடயமாக இருப்பது இந்த உலக வங்கி ஊடாக வந்திருக்கிற விவசாய நவீனமயமாக்கல் திட்டத்தில் மாத்திரம்தான் மட்டக்களப்பு மாவட்டத்திலே ஊழலும் பிரச்சனைகளும் வந்திருப்பதாக மக்கள் மத்தியிலே அதே போல் உறுதிப்படுத்தக்கூடிய தகவல்கள் கிடைத்திருக்கிறது. அதே போல் விவசாய மேம்பாட்டில் கூடிய நீர்ப்பாசனம் என்பது மிக முக்கியம். அந்த நீர்ப்பாசன திட்டத்திலும் வழமை போல ஃபாரஸ்ட் வனவலாகா அதேபோன்று காடுகள் ஏற்படுகிற சில விஷயங்கள் காரணமாக சில பின்னடைவுகள் ஏற்பட்டிருக்கிறது. அவற்றையும் நான் நம்புகிறேன் ஜனாதிபதி மட்டத்துக்கு நாங்கள் கொண்டு சென்றிருக்கிறோம். விரைவாக தீர்வுகள் வரும். அதேபோன்று மட்டக்களப்பு கச்சேரி கூட எங்களுடைய மாவட்ட செயலகம் கூட வருகிற சில தினங்களிலே மெல்ல மெல்ல இடம் மாறிக்கொண்டிருக்கிறது. உத்தியோகபூர்வமாக மாவட்ட செயலகமும் இடம் மாறுவதற்கான ஏற்பாடு, அதை திறப்புல செய்கிற ஏற்பாடு கூட நடந்திருக்கிறது. ஆக மட்டக்களப்பு மாவட்டத்தை பொறுத்த வரைக்கும் மிக நீண்ட காலத்துக்கு பின்னர் ஒரு பரபரப்பான ஒரு பொருளாதாரத்தை நோக்கி மக்கள் மத்தியிலே ஒரு ஒரு எதிர்பாராத ஒரு மாற்றத்தை ஏற்படுத்திய ஒரு ஆண்டாக அமைந்திருக்கிறது. இது தொடர்ச்சியாக இடம்பெற வேண்டும். ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டும் ஒரு நல்ல முன்னேற்றமான ஆண்டாகவும் இளைஞர் யுவதிகளுக்கு நம்பிக்கை கொடுத்து நாட்டிலே உற்பத்தித்துறை அதிகரித்து வேலைவாய்ப்புகளை வழங்குகிற அச்சத்தை போக்குகிற ஒரு ஆண்டாக அமைய வேண்டும் என்று நம்பிக்கையோடு கடவுளை பிரார்த்தித்துக் கொண்டு இந்த பயனாளிகளாக வந்திருக்கிற நீங்கள் இந்த பொருட்களை பெருமை அடைய வேண்டும். நான் அண்மையிலே எங்களுடைய கிராமத்திலே பேசுகிற பொழுது சொன்னேன், ஒரு பாடசாலைக்கு நாங்கள் போட்டோ பிரதி இயந்திரத்தை வழங்கினோம். அது கிட்டத்தட்ட ஒரு ஆக குறைந்தது அஞ்சூறு பிள்ளைகள் படிக்கிற ஒரு பாடசாலைக்குரிய அல்லது ஆயிரம் பிள்ளைகள் படிக்கக்கூடிய பாடசாலைக்கான போட்டோ பிரதி இயந்திரம் ஆறு லட்சம் ரூபாய் கிட்டத்தட்ட. அதை நாற்பத்தேழு அல்லது ஐம்பத்தி ஐந்து பிள்ளைகள் படிக்கிற பாடசாலைக்கு வாங்கி கொள்வனை செய்து கொடுத்திருந்தார்கள். அப்படி நான் அந்த அதிபரிடமே சொன்னேன், இப்படியான கொள்வனங்களை செய்கிற பொழுதோ அதிகாரிகளை யோசிக்க வேண்டும், அதிபரை யோசிக்க வேண்டும், பர்ச்சேசிங் ஆஃபீஸை கூட சிந்திக்க வேண்டும். என்னது ஐம்பத்தஞ்சு பிள்ளைகளுக்கு இந்த பெரிய போட்டோ காப்பி இயந்திரம், அதை மெயின்டெனன்ஸ் பண்ணுற அவ்வளோ கஷ்டம், அதுக்கு இங்க் வாங்குறதுக்கு முப்பத்தேழாயிரம், அல்லது பாவிக்காமல் இருந்தாமலே இங்க் பழுதாக போயிடும். இது இப்படியான இதுகள் இல்லாமல் சரியானவற்றை செய்யணும். இங்கே நடக்கவில்லை நான் சொல்லுகிறேன், எதிர்காலத்தில் இப்படியான பிரச்சனை இடம்பெறக்கூடாது என்று. அதே போன்று ஏனானதை சொல்லுவேன்னு சொன்னால், கணிசமான அரசாங்கம் தந்ததானே, அது அரசாங்கம் தந்தது என்ற அடிப்படையிலே பலர் நடந்து கொள்வதை பார்க்குறோம். இருந்தாலும் இங்கு கொள்வனை செய்து கொடுக்கிற பொருட்களை பார்க்குற பொழுது சைக்கிள், விளையாட்டு உபகரணங்கள் இவையெல்லாம் அந்த அளவுக்கு பிரச்சனை வராதுன்னு நம்புகிறேன். எப்படியோ பொது சொத்துக்களை பொது சொத்துக்களாக பயன்படுத்த வேண்டும். பொது அமைப்புகளுடைய பேரிலே வருகிற சொத்துக்களையும் நீங்கள் சரியாக அரசு நடைமுறைகளை பின்பற்றி பதிவுகளை மேற்கொண்டு தொடர்ந்தும் ஓடி குவாரிகள் வராத அடிப்படையில் இவற்றையெல்லாம் நீங்கள் தீர்த்து வைப்பீர்கள் நம்பிக்கையோடு எல்லோரையும் மகிழ்ச்சியாக வரவேற்று ஒரு மதியம் சாப்பிட்ட உடனேயே இந்த நிகழ்வுகளுக்கு வந்து.